ஆபரேஷன் தியேட்டருக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அபி சீக்கிரமா கண் முழிச்சிட மாட்டாளா, அபிக்கு சீக்கிரமா குணமாயிராதா அப்படின்னு வெற்றி ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காரு. இந்த சமயம் அங்க வந்த டாக்டர் அபி கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் எல்லாம் தாண்டிட்டாங்க, இனி அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, சீக்கிரமாவே குணமாயிருவாங்க அப்படின்ற நல்ல செய்தியை எங்க ஊர்ல எல்லார்கிட்டயுமே சொல்றாரு. டாக்டர் சொன்னதை கேட்டு கண் கலங்கிய வெற்றி டாக்டர் கிட்ட, உங்களாலதான் என் அபி இப்ப கண் முழிச்சிருக்கா, அவ என் குலசாமி சார், அவளுக்கு மட்டும் ஏதாவது ஆயிருந்ததுன்னா நானும் என் உயிரை விட்டுருப்பேன் அப்படின்னு சொல்லி கதறி அழுகுறாரு. அப்புறம் வெற்றி நந்தினி கிட்ட, நல்ல வேளை அபி உயிர் தப்பிச்சுட்டா, என்னாலதான் அபிக்கு இவ்ளோ பெரிய பிரச்சனை வந்துச்சு, இனியும் அவளுக்கு நான் தொந்தரவா இருக்க மாட்டேன், பேசாம நான் எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு நான் கிளம்பி போயிடுறேன், இனியாவது அபி சுடர் கூட ரொம்ப சந்தோஷமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. உடனே நந்தினி வெற்றி கிட்ட, நீயும் அபியும் என்னைக்காவது ஒரு நாள் ஒண்ணு சேர்ந்து நல்லபடியா வாழ மாட்டீங்களான்னு நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம், இந்த சமயம் இப்படி அபியவும் சுடரையும் தனியா விட்டுட்டு போறேன்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்டு அழுகுறாங்க. உடனே நந்தினி, இதுக்கு மேல நம்ம உண்மையை மறைச்சா சரிப்பட்டு வராது, பேசாம அபிகிட்ட எல்லா உண்மையும் சொல்லி அபியை எப்படியாவது வெற்றியை ஏத்துக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி ரூம்ல இருக்க அபியை பாக்குறதுக்காக போறாங்க. அப்புறம் அபிகிட்ட வெற்றி எந்த தப்புமே செய்யல, வெற்றி மேல எந்த தப்புமே கிடையாது அப்படின்னு சொல்லி நடந்த எல்லா உண்மையும் அபிகிட்ட சொல்றாங்க. என்னையும் என் குடும்பத்தையும் காப்பாத்துறதுக்காக வெற்றி எல்லா பழியவும் அவர் மேல போட்டுக்கிட்டாரு, இப்படி எங்களை காப்பாத்த அவரோட வாழ்க்கையவே அழிச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி பயங்கரமா அழுகுறாங்க. இதை கேட்ட அபி அழுதுகிட்டே, இந்த இவ்ளோ விஷயத்தையும் இவ்ளோ உண்மையவும் நீங்க எதுக்கு என்கிட்ட இருந்து மறைச்சீங்க, முன்னாடியே சொல்லியிருந்தா நான் என் வெற்றிக்கு இவ்ளோ பெரிய தண்டனை கொடுத்திருக்க மாட்டேனே, நான் சந்தோஷமா வெற்றி கூட வாழ்ந்திருப்பேனே அப்படின்னு சொல்லி பயங்கரமா அழுகுறாங்க. சுடர் அப்பா எங்க அப்பா எங்கன்னு தேடிட்டு இருக்கும் போது கூட பக்கத்துல இருக்க வெற்றி தான் உன்னுடைய அப்பான்னு சொல்லாம வெற்றிக்கு நிறைய மனவேதனையை தான் நான் கொடுத்திருக்கேன், இந்த உண்மையை மட்டும் நீங்க என்கிட்ட மறைக்காம இருந்திருந்தா நாங்க 3 பேரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்திருப்போமே, சுடரும் அப்பாவுக்காக ஏங்கியிருக்க மாட்டாளே, நீங்க உங்களை பத்தின உண்மையை மறைச்சதுனால என் வாழ்க்கை மொத்தமும் அழிஞ்சு போச்சே அப்படின்னு பயங்கரமா கதறி அழுகுறாங்க. உடனே அபி, என்னோட வெற்றி எங்க, வெற்றி கிட்ட நான் செஞ்ச எல்லா தப்புக்கும் மன்னிப்பு கேட்டு இனி என்னோட தப்ப மன்னிச்சு என் கூட சந்தோஷமா வாழ்வானான்னு நான் வெற்றி கிட்ட கேட்டே ஆகணும்னு சொல்லி வெற்றிய உள்ள கூப்பிட சொல்றாங்க. வெற்றியை பார்த்த அபி அழுதுகிட்டே வெற்றியோட கையை பிடிச்சி, என்னை மன்னிச்சிரு வெற்றி, நான் செஞ்சது எல்லாமே தப்புதான், நான் செஞ்ச தப்ப மன்னிச்சு என்ன நீ ஏத்துப்பியா, என் கூட வாழ்வியா அப்படின்னு கேட்டு கதறி அழுகுறாங்க. இதை பார்த்த வெற்றி அபியோட கண்ணீரை தொடச்சு விட்டு, இதுக்காக தான் இத்தனை வருஷம் நான் காத்துட்டு இருந்த அபி, நீ என்னோட குலசாமி, உன்னை பிரிஞ்சு என்னால எப்படி வாழ முடியும் அப்படின்னு வெற்றியும் கதறி அழுகுறாரு.